இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் லங் ஃபிஷ். மீன்கள் பொதுவா தண்ணீர்ல தான் உயிர் வாழும். தண்ணீர் இல்லை அப்படின்னா உடனே இறந்து போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப நம்ம பார்க்க போற மீன் தண்ணீர் இல்லாமையும் ஃபுட்டு இல்லாமையும் சுமார் 5 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மீனோட பேர் தான் லங் ஃபிஷ். ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்கால இருக்க நீர்நிலைகள்ல தான் இந்த ஒரு அரிய வகை மீன் காணப்படுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த மீனால எப்படி தண்ணி இல்லாமையும் சாப்பாடு இல்லாமையும் 5 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பொதுவா வின்டர் சீசன்ல எல்லா நீர்நிலைகள்லையும் தண்ணி நிறையவே இருக்கும். அந்த டைம்ல இந்த லங் ஃபிஷ் மற்ற மீன்கள் மாதிரியே நீந்திட்டு தான் இருக்குமா. ஆனா சம்மர் சீசன்ல தண்ணி வற்றினதுக்கு அப்புறம் மற்ற மீன்கள்லாம் இறந்து போயிடும். பட் இந்த லங் ஃபிஷ் எங்க போகும் அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் வின்டர் சீசன்ல மழை பெஞ்சு தண்ணீர் வந்ததுக்கு அப்புறம் மற்ற மீன்கள் மாதிரி இது நீந்துமா. ஆனா சம்மர் சீசன்ல தண்ணீர் இல்லாதப்ப இந்த மீன்கள் எங்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆய்வாளர்கள் ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்றாங்க. சம்மர் சீசன் வருது, தண்ணி எல்லாமே வற்றியும் போயிடுது. அந்த இடமே பயங்கரமா பிளவுபடுது. இந்த மீன் கொஞ்ச நாள் துடி துடிச்சிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பிளவுக்குள்ள இது போக ஆரம்பிச்சிருக்கு. 2 இயர்ஸா இந்த மீன் வெளியவே வரலையாம். 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வின்டர் சீசன்ல மழை பேஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுக்கு அப்புறம் இந்த மீன் மற்ற மீன்கள் மாதிரியே வெளியே வந்து நீந்தவும் ஆரம்பிச்சிருக்கு. ஆய்வாளர்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. எப்படி 2 வருஷம் வரைக்கும் இந்த மீன் உள்ளேயே சாப்பாடும் இல்லாம தண்ணியும் இல்லாம ஒரே பொசிஷன்ல இருந்திருக்கு அப்படின்ற ஒரு டவுட்டு தான். ஃபைனலி இவங்க ஆராய்ச்சியோட முடிவுல ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் பயாலஜிக்கல் கிளாக். நம்ம எல்லார் உடம்புக்குள்ளேயும் இந்த பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது இன்னைக்கு நம்ம நைட்டு 10 o'clock படுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த நாள்ல இருந்தே நமக்கு கரெக்டாக 10 மணிக்கு தூக்கம் வந்துடும். மார்னிங்கும் 6 o'clock நம்ம வேக் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அடுத்த நாள்ல இருந்து அதே டைமை நம்ம பாடி ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். மேலும் நமக்கு வயசாகும் பொழுது நம்ம பாடியில ஒரு சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். அந்த மாற்றங்களை குறிப்பிடுற ஒரு விஷயம் தான் இந்த பயாலஜிக்கல் கிளாக். இந்த லங் ஃபிஷ்குள்ள இருக்கிற பயாலஜிக்கல் கிளாக்கை இந்த லங் ஃபிஷ் கண்ட்ரோல் பண்ணி ஸ்லோ டவுன் பண்ணுமா. அதனால இந்த மீனுக்கு ஏஜ் ஆகுற ஒரு பீரியட் ரொம்பவே கம்மியாகுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லங் ஃபிஷ் அந்த பயாலஜிக்கல் கிளாக்கை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இவங்க கண்டே பிடிக்கலையாம். இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், இந்த மீனுக்கு ஃபுட்டு எங்க இருந்து வருது அப்படின்னு. அதாவது இந்த மீனோட தசையில இது ஃபேட்டை நிறைய அளவுல சேவ் பண்ணி வச்சுக்குமா. இது மண்ணுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த ஃபேட்டை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இது உணவா சாப்பிட்றதாகவும் குறிப்பிடுறாங்க. இன்னொரு ஒரு டவுட்டும் வரும், இதுக்கு மண்ணுக்குள்ள இருக்கிறதுனால ஆக்சிஜன் எப்படி கிடைக்குது அப்படின்னு. இந்த மீன் மண்ணுக்குள்ள போன உடனே இது உடம்ப சுத்தி மியூக்கஸ் ஃபார்ம் ஆகுமா. அந்த மியூக்கஸ் சம்மர் சீசன்ல பயங்கர ட்ரை ஆகி ஒரு ஓடு மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. அதை தான் குக்கூன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஓட்டுக்கு மேல ஒரு ஹோல் இருக்குமா. அதே மாதிரி லேண்டுக்கு மேலேயும் ஒரு ஹோல் இருக்குமா. லேண்டுக்கு மேலே இருக்கிற ஹோலும் இந்த குக்கூன்ல இருக்கிற ஹோலும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுனால மேல இருந்து ஆக்சிஜன் இந்த மீனுக்கு கீழே வர கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதுதான் லங் ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அரிய வகை மீனுக்கு பின்னாடி சொல்லப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்கள். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.